பாட்டாளி மக்கள் கட்சி தான் இது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதானியை சந்திக்கவில்லை அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரை அதானியை சந்தித்தது பற்றி ஏன் பேசவில்லை அப்படிங்கிற கேள்விகள் எழுப்பி வந்தீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அதானி குறித்த பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு அது ஒரு விசாரணை நடந்தால் அதை பாமக ஆதரிக்குமா அப்படின்னு முதல்வர் கேட்டிருந்தாரு. அந்த விசாரணை ஆதரிப்பது மட்டுமல்ல, விசாரணை செய்ய வேண்டும் என்று முதல் முதல் இதில் அழுத்தம் கொடுத்ததே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். பத்திரிகை பேட்டிகளில் அதானி குறித்த ஊழல் சம்பந்தப்பட்டு விசாரிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்தார். இப்போ இதுல கேள்வி, முதல்வர் பத்தின கேள்வி என்னன்னா, ஜூலை மாதமே வந்து அதானி வந்து சித்தரஞ்சன் சாலை வந்தாரு, அங்க முதல்வரையோ ஒரு குடும்பத்தை சந்தித்திருக்கலாம் சொல்லி பிரதான பத்திரிகைகளில், அச்சு பத்திரிகையிலிருந்து டிவி ஊடகங்கள்லேருந்து பல செய்திகள் வந்து பெருவாரியா கவர் செய்யப்பட்டது, எக்ஸ்க்ளூசிவா கவர் பண்ணாங்க. ஆனா இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாத காலமாக சிஎம் சைட்ல இருந்து, முதல்வர் அவர்கள் சைட்ல இருந்து எந்த இடத்துலயுமே வந்து வந்தாரா வரலையாங்கிறத மறுக்கவே இல்லை. இப்பவும் என்ன சொல்றாங்கன்னா, தன்னை சந்திக்கவில்லை.
இல்லை, திரு செந்தில் பாலாஜியோட அறிக்கையில் அவர் அதை குறிப்பிட்டிருந்தார், ஆனால் அதை நீங்கள் ஏற்கவில்லை.
செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதானி வந்து அவர் நிறுவனத்தோட நாங்க நேரடியா எந்த ஒப்பந்தமும் போடல அப்படிங்கறது.
ஆ இல்லை இல்லை முதலமைச்சர் சந்திப்பு குறித்து செந்தில் பாலாஜியோட அறிக்கையிலே அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கவும் இல்லை, அந்த தனியார் நிறுவனத்துடன் திமுக ஆட்சியில் ஒப்பந்தம் போடவும் இல்லை அப்படிங்கிறது ஆறாம் தேதி அவர் சொல்றாரு.
இப்போ அருமையான பதில், அருமையான பதில். இப்ப நம்மளோட கேள்வி
ஆனால் அதுக்கு பிறகும் அதானி சந்திப்பு குறித்து கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தீங்க.
இப்போ இது அருமையான பதில். இதுல கேள்வி என்னன்னா, அப்ப சித்தரஞ்சன் சாலை அவர் வந்தாருங்கிறது எல்லா பத்திரிகையிலும் கவரான பிறகு சித்தரஞ்சன் சாலை தான் முதல்வரை பார்க்காம அவர் யாரை தான் பார்த்தாரு? சித்தரஞ்சன் சாலை ஒரு புகழ்பெற்ற அருங்காட்சியகம் இருக்கிற இடம்னா, ஆ இல்ல இல்ல இந்த கேள்வி என்ன முடிக்க விட்டுருங்களேன்.
இல்லை, இப்போதுமே அவர் என்ன கேட்கிறார் முதலமைச்சர்? நான் உங்கள்கிட்ட தான் வரப்போறேன். முதலமைச்சர் என்ன கேட்கிறாருன்னா,
என்ன என்னோட கேள்வி என்னன்னா, என்ன என்னோட கேள்வி என்னன்னா, சித்தரஞ்சன் சாலை வரைக்கும் வந்தவரை
உங்கள்கிட்ட தான் வர்றேன். இல்லை, இப்போ அதுக்கு என்ன என்ன எவிடன்ஸ்ன்னு ஒரு கேள்வி அடுத்து வரும்.
இல்ல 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 விகடன் உட்பட டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட எல்லா பத்திரிகையிலும் வந்ததே இல்லைங்க.
சார் இருக்கலாம் சார் உங்ககிட்ட எவிடன்ஸ். இப்போ நமக்கு என்ன சிக்கல்னா சூரியபிரகாஷ், இப்போ இல்லை அப்படி கிடையாது.
நம்ம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரன் பண்ணல.
ஆனால் ஒரு சரி ரைட்டு எஸ் சரி சரி
இல்ல இல்ல பத்திரிகை செய்திகள் பொய்யாக இருந்தால் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் முதல்வர் வீட்டுக்கு வந்தாரு, முதல்வரோட உறவினர்களை சந்தித்தாருன்னு பிரபல பத்திரிகைகள் எழுதும்போது நீங்க உங்க மேல கேஸ் போட்டிருக்கணும்.
ரைட்டு சரி, அது அதை நம்ம கான்ஸ்டன்டேட்டை கேட்கலாம்.
இது வந்து மான நஷ்ட வழக்கு நீங்க போட்டிருக்கணும். அப்போ நீங்க அதை ஏத்துக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
ஓகே ஓகே கான்ஸ்டன்டேட்டை கேட்கலாம். அவர் என்ன சொல்றாரு?
அப்போ நான் இல்ல நான் சொல்லிடுறேன், எனக்கு பேச சான்ஸே கொடுக்கல, ஸ்டார்ட் பண்ணீங்க அதுக்குள்ள கட் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
என்னோட கேள்வி என்னன்னா, முதல்வர் வந்து
ஒரு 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 முதல் முறையாக நம்ம சந்திக்கிறதுனால சூரியபிரகாஷ் ஒரே ஒரு நிமிஷம் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில் விவாதங்களை ரொம்ப ஆரோக்கியமாக கட்டமைப்போம்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
இல்ல கேள்வி ம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தொடங்கி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரைக்குமான இந்த புரிதல் இருக்கும்.
ம்
உங்களுக்கான நேரம் நீங்க பேசுங்க. தொடங்கும் போதே இல்லை தொடங்கும் போதே வேறு விதமான ஒரு முயற்சிக்கிறீங்க.
இல்ல இதுல எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சொல்றேங்க. இது எந்த வித
நான் முதல்ல தொடங்குனதே உங்கள்கிட்ட தொடங்குறேன். உங்களுக்கான உங்களுக்கான நேரத்தை நான் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல நீங்க கேள்விகள் கேட்கறீங்க தவிர பதில் சொல்றதுக்கு அனுமதிக்கவே மாட்டீங்களே.
இல்லை, அதுதான் சொல்றேன் சூரியபிரகாஷ், இது இது வழக்கமான நிலை இல்லை.
ஆ
அப்படி வேண்டாம், நீங்க கஷ்டப்படாதீங்க. உங்கள்கிட்ட தான் நான் வர்றேன். நீங்க எடுத்த உடனே வேறு விதமா ஒரு கட்டமைக்கிற முயற்சியை தயவு செஞ்சு விட்டுருங்கன்ற பேசுங்க.
கட்டமைக்க எதிர்பார்த்து எதிர் தெளிவாக கேட்கிறோம்.
நீங்க பேச, நான் உங்கள்கிட்ட தான் பேசுறேன், உங்கள்கிட்ட தான் பேசுறேன்.
உங்க தெரு வரைக்கும் வந்தாங்க, உங்களை பார்க்கலங்கிறீங்க, யாரை பார்த்தீங்கன்னு கேட்கிறோம்.
அதெல்லாம் கேள்வி இருக்கு. நீங்க திருப்பி என்ன, நான் அதுக்குள்ளேயே வரல.
மருத்துவர் அன்புமணி அவர்கள் கேட்ட கேள்வி அதுதான்.
நீங்க எல்லா கேள்வியும் வைங்க சூரியபிரகாஷ், நான் அதுக்குள்ளேயே வரல.
இல்ல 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 ஒரு வரி ஒரு வரி பேசலாமா?
இந்த நெறியாள்களை கேள்வி கேட்பது, கேள்வி அது உள்நோக்கம் கற்பிக்கிறது, இது ஒரு ஸ்டைலா வந்துட்டு இருக்கு.
இல்ல ஒரு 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 பேசக்கூடிய ஒரு ஒரு பார்ட்டிசிபென்ட்டுக்கு இல்லைங்க, ஒரு பார்ட்டிசிபென்ட்டுக்கு கலந்து கொள்ளக்கூடியவர்கள் ஒரு பத்து செகண்டா நீங்க டைம் கொடுக்கலாம் இல்லையா?
அது விவாதத்துக்கான விஷயமே இல்லை. நீங்க நீங்க பேசுங்க. ம் ரைட், நான் அதை தான் விளக்குறேன், உங்கள்கிட்ட தான் வரப்போறேன்.
பத்து second, can I take ten seconds?
சரி, இப்போ இல்லை, முதல்ல திரு சூரியபிரகாஷ் அவர்கள்ட்ட தான் தொடங்கினேன்.
Ten seconds. ஆ அதெல்லாம் இல்ல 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 கேள்வி நீங்க என்ன கேட்டுறீங்க, பதிலும் நீங்களே சொல்லிக்கிறீங்க, நான் எதுக்கு இருக்கேன் பதில் சொல்லாம?
அதை முதல்ல அவர் புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட தான் வரேன். நான் நான் பதில் அதான் திருப்பி பார்த்தீங்களா, இது நீங்க புரிஞ்சுக்கல, நீங்க புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கல வருத்தமா இருக்கு திரு Suryaprakash.
ஆ நான் எங்க பத்து செகண்ட் கேட்டேன். நான் உங்களை வந்து டென் செகண்ட்ஸ் ரெக்வஸ்ட் பண்றேன். ஸ்டில் I request. நான் உங்கள்ட்ட ஃபைட் பண்ணல, ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து ரெக்வஸ்டா கேட்கிறேன்.
நீங்க புரிஞ்சுக்கல. நான் நான் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப அழகா ரொம்ப இல்லை, நானும் ஒரு ஒரு நிமிஷம் பிரதர், நான் ஒரு நிமிஷம் வரேன் உங்கள்கிட்ட.
Can you give me ten seconds? Can you just give me ten seconds?
அதான் பிரதர், உங்கள்கிட்ட தான் வர்றேன் நான். உங்கள்கிட்ட நான் வேற எந்த கேள்விக்குள்ள போல, நான் இந்த நிகழ்ச்சியுடைய தன்மையை பற்றி பேசுறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை விருந்தினர் அழைச்சிருக்கேன்.
முதல்வர் சொன்ன வார்த்தைக்கு எங்களுடைய கேள்வி என்னவென்றால், சொல்லுங்க.
ஒரு நான் ஒரு நிமிஷம் எனக்கு பேச விடுறீங்களா? பாத்தீங்களா, நீங்க கூட பேசிட்டே இருக்கீங்க.
சரி, ஓகே, நீங்க டைம், நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், எனக்கு ஒரு டைம் கொடுங்க.
அதை தான் சொல்றேன். நீங்க நான் நான் சொல்லிடுறேன், நீங்க பேசுங்கன்ற. நெறியாளர் நான் தான், நீங்க இல்லை.
ம்
நான் பேசுறேன். உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நாம வந்து அழகா தொடங்குவோம். இந்த பிரச்சனைகளை சொல்றதுக்கு தான் உங்களை அழைச்சிருக்கேன். என்னோட விருந்தினர் நீங்க. உங்களை மதிப்பதும் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்வதும் தான்.
இல்ல, நான் என்னோட கருத்தை சொல்ல முடியலையேங்கிறேன். நான் லென்த்தா கேட்கல, ஒன் மினிட் கேட்கல, டென் செகண்ட்ஸ் கேட்கிறேன்.
அதை தான் நான் சொல்றேன். அதை சொல்லதான் சூரியபிரகாஷ், நீங்க திரும்ப என்ன பண்றீங்கன்னா, விவாதத்துக்கு உங்க கருத்துக்களை அழுத்தமா வைக்கிறதுக்கு பதிலாக நோக்கத்தை கற்பிச்சுட்டே இருக்கீங்க.
ஆ நோக்கத்தை கற்பழிக்கல.
தொடக்கம் அது அழகா போகாது விமர்சனம்.
முதல்வர் வந்து அவர் சித்தரஞ்சன் சாலை வரை இல்லைங்க இல்லைங்க இல்ல, நான் நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதானே?
வாங்க, நீங்க வாங்க, நீங்க தான் பேச போறீங்க, உங்கள்கிட்ட தான் நான் வர்றேன். என்ன பே ஒரு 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 கருத்து நான் இல்ல எனக்கு புரியலன்னே வச்சுப்போமே சூரியபிரகாஷ், எனக்கு புரியல.
எனக்கு புரியல. ஆ அப்ப நீங்க கேட்கணும்ல.
இல்ல சூரியபிரகாஷ், அதை நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. ஒரு ஐயாயிரம் நிகழ்ச்சி நடத்திருக்கேன், எனக்கு புரியல, நான் கத்துக்கிறேன், அது பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்றேன், உங்கள்கிட்ட தான் வரேன் பிரதர், நீங்க தான் பேச போறீங்க.
ஒரே கேள்வி, ஒரே ஒரு கேள்வி தானே கேட்டுடலாமா? ஆ
என்னுடைய நான் என்ன சொல்ல வரேன், என்ன விரும்புறேன்னு உங்கள்கிட்ட கன்வே பண்ணவே விட மாட்டேங்கிறீங்க.
இல்ல, நீங்க கேள்வியை கேட்டுட்டீங்க.
இந்த நிகழ்ச்சியோட தன்மை நான் அதுக்குள்ளேயே போகல.
முதல்வர் வந்து சொல்லிட்டாரு, என்ன பார்க்கலன்னு சொல்லிட்டாரு.
நான் சொல்லதிகாரம் நிகழ்ச்சியை பற்றின ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம்
உங்கள்கிட்ட நான் அதை எதிர்பார்க்குறேன். என்னோட விருந்தினர் நீங்க, உங்க கருத்தை சொல்லுங்கன்றேன், சொல்லுங்க. எஸ், அதை நம்ம வளர்த்திட்டே போகணும்.
ஆ முதல்வர் அவர்கள் சித்தரஞ்சன் சாலைக்கு அவர் வந்திருந்தார்ன்றது பத்திரிகையில வந்திருக்கும் போது தன்னை சந்திக்கவில்லை என்று சொல்லக்கூடியவர் யாரை சந்தித்தார் என்பதை இந்த திமுக அரசு, ஆளும் அரசு விளக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறோம்.
நீங்க சொல்லுங்க. எஸ், வை ஓகே, ரைட்டு, சரி
சித்தரஞ்சன் சாலைக்கு அவர் வரலையா?
சரி,
வந்தாரா? யாரை சந்தித்தார்? அவ்வளவுதான் கேள்வி.
ம் இப்போ இப்போ நீங்கள் முடிச்சிட்டிங்களா? இப்போ நீங்கள் ஸ்டாலினை சந்திச்சாருன்னு சொன்னதுனால அதுக்கான ஆதாரத்தை நீங்கள் தான் கொடுக்கணும்.
முடிச்சிட்டா நீங்க சொல்லலாம்.
இப்போ
ஏன்னா சித்தரஞ்சன் சாலை வரைக்கும் தான் பொதுமக்கள் போக முடியும்.
எஸ், சரி.
காவல்துறை முதல்வரோட தெருங்கிறதுனால தடுத்துருவாங்க.
இல்லை, ஒரு ஒரு முக்கியமான கட்சியினுடைய முக்கியமான ஒரு செய்தி தொடர்பாளர், உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து பல அனுபவங்களோட வர்றீங்க.
முதல்வரை தான் சந்தித்திருப்பாருங்கிற யூகத்துல தான் கேள்வி கேட்கிறோம். ம்
சித்தரஞ்சன் சாலைக்கு அதானி வந்தார்னு சொல்றதுக்கும் முதலமைச்சரை சந்தித்தாருங்கிறதுக்கும் வேறு வேறு விஷயங்கள் இருக்கு.
ம் நம்ம உள்ள போற அதிகாரம் நமக்கு இருந்ததுன்னா கூட போய் யார் வீட்டுக்கு போயிருக்கான்னு பார்த்திருக்கலாம்.
எனக்கு இப்பவும் தெரியாது. நீங்க இப்போ நம்ம அந்த கேள்வி அவர்கிட்ட தான் வைக்க போறோம். சித்தரஞ்சன் சாலையில் அவர் யாரை சந்திச்சார், வந்தாரா என்னங்கிறது அவர் தான் விளக்கணும்.
இல்ல, சரியான கேள்வி, அதான் நானும் சொல்றேன்.
அவர் தான் விளக்கணும், கான்ஸ்டன்ட் தான் விளக்கணும்.
அப்போ கேள்வி அங்கிருந்தா வரும்.
ஓகே ஓகே ஃபைன்.
முதல்வரை சந்தித்தாரா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்பாங்க. அவர் முதல்வரோட சாலைக்கு போனா
பத்திரிகைகள்ல வந்தது ஏன் மறுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க முன்வைக்கிறீங்க.
கேள்வி யாரு தான் சந்தித்தார்?
ஓகே, ம் ஓகே ஃபைன்.
சித்தரஞ்சன் சாலையில போய் யார் தான் சந்தித்தார்?
அவர் இன்னொரு கேள்வி வைக்கிறாரு. இந்த கேள்விகளை பத்திரிகைகள் மூலமா அறிக்கைகள் மூலமா கேட்டாங்களே, சட்டமன்றத்தில் எழுப்புவாங்கன்னு நினைச்சேன், அதை பத்தி பேசவே இல்லையேன்னு நீங்க முதலமைச்சர் சொல்றாரு.
முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்காங்களா? அதுக்கு அவரும் பதில் சொல்லியிருக்காரு.
இல்ல கேள்வி அவர் திரு ஜி கே மணி வைக்கல, அவரா முன் வந்து சொல்றார்.
ம்
நான் வந்து இந்த கேள்வி வரும்னு நினைச்சேன், என்னை யாரும் நான் அவரை சந்திக்கலை அப்படிங்கிறத முதலமைச்சரா சொல்றாரு. இப்ப சட்டமன்றம் ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா?
இல்ல, சட்டமன்றமோ அல்லது அறிக்கைகளோ ஏதோ ஒரு இடத்துல கேள்வி கேட்டாலும் அதுக்கு முதல்ல தாராளமாக பதில் சொல்லலாம்.
ஆ ஆமா, இல்ல இல்ல சட்டமன்றம் வந்து டாக்குமெண்டேஷன்.
ஒரு முறை கேட்கல, இது ஒரு முறை கேட்ட கேள்வி இல்ல, பத்து முறைக்கு மேல அறிக்கைகள் கேட்டு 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 ஆ ஆ
ஓகே, அதான் நீங்க உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்ப மருத்துவர் அன்புமணி இருக்காங்கன்னா அவங்க அறிக்கைகளுக்கும் நாடாளுமன்றத்தில் அவர்கள் பேசுவதற்குமான வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா நாடாளுமன்ற குறிப்புகள்ல வந்துடும், சட்டமன்றம் குறிப்புகள்ல வந்துடும்.
நான் இல்ல இன்னொரு பிரச்சனை நாடாளுமன்றத்தில் என்னன்னா ரொம்ப குறிப்பிட்ட அளவு தான் டைம் ஒதுக்கப்படும் நாடாளுமன்றத்தில்.
ஆமா, எஸ் எஸ் ஆமா.
ஆனா அறிக்கைகள்ங்கிறது ஒரு நாளைக்கு ரெண்டு அறிக்கை மூணு அறிக்கை கூட கொடுக்க முடியும், விரிவாகவும் கொடுக்க முடியும்.
இல்ல சட்டமன்றத்தில் ஜி கே மணி அவர்கள் அந்த கேள்வியை பதிவு பண்ணியிருந்தா ரெக்கார்ட்ல வந்திருக்கும் இல்லையா, டாக்குமெண்டேஷன் ஆயிருக்கும்ல.
இல்ல அறிக்கை ஒரு அரசியல் கட்சி தலைவரோட அறிக்கைங்கிறது ரெக்கார்டு தான், அதுக்கு முதல்வர் சொல்ற பதிலும் ரெக்கார்டு தான்.
ஓகே, இல்ல இல்ல சட்டமன்றத்தில் ரெக்கார்ட் ஆகாது. சட்டமன்றத்தில் என்ன பேசுகிறோமோ அதெல்லாம் தான் நீண்ட கால வரலாற்றில் இடம்பெறும். அதுக்கு முக்கியமாக இருக்கு சட்டமன்ற குறிப்புகள் இடம்பெறும். அதுக்கான வாய்ப்பு இருந்துச்சேங்கிறது தான் கேட்டேன். சரி, உங்க குற்றச்சாட்டுகள் என்ன இதுல வந்து? இப்ப சிபிஐ விசாரணை அல்லது நீதிமன்றத்தினுடைய ஒரு விசாரணை கேட்டிருக்கீங்க, ஆணையம் மாதிரி உச்சநீதிமன்றம் தலைமையிலான விஷயத்துல என்ன உங்களோட நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் என்ன?
கேட்டிருக்கோம். ஆமா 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 அதானே விமர்சனங்கள் என்ன, நியூயார்க் நீதிமன்றம் சொல்றது படி பார்த்தா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல அதானி நிறுவனம் பல்வேறு மாநில மின்சார வாரியங்களுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறது. அது எதற்காக கொடுத்திருக்குன்னா, அதானி கிட்ட இருந்து SECI, solar energy corporation of India வாங்கின மின்சாரம் அதிக விலைக்கு வருவதால் அதை வாங்க மாட்டோம் என்று மாநில அரசுகள் மாநில மின்துறைகள் மறுப்பதால் அதை வாங்க வைப்பதற்காக மாநில மின்துறைக்கு இவர் லஞ்சம் கொடுத்தார் அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு.
ஓகே,
அந்த குற்றச்சாட்டை விசாரிங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
ம்
இப்போ இதை வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து பாமக ஆதரிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு முழு அளவில் ஆதரிக்கிறது மட்டும் இல்ல, இந்த விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி முதல் முதல்ல சொன்னதே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான்.
ஆமா,
இதை திமுக ஆதரிக்கிறதாங்கிறதை அவங்க வெளிப்படுத்தணும். ஏன்னா அதானியை எதிர்த்து பார்லிமெண்ட்ல ஒரு ரேலி போனாங்கல்ல அந்த லாபில, அப்போ திமுகவோட எம்பிக்கள் யாரும் முன்னில போய் அதில் கலந்துக்கல, அவங்க ஒதுங்கின மாதிரி தான் இருந்தாங்க. டிவியில நம்ம பார்த்தோம். இது எதனால வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு.
ஓகே
ஆனால் இப்படி ஒரு விசாரணை வந்ததுன்னா நிச்சயம் முதலமைச்சர் ஸ்டாலினுமே விசாரிப்பாங்க, உங்க தெருக்கு வந்தாரா உங்களை பார்த்தாரான்னு.
ஓகே,
அவங்களுக்கும் அந்த விசாரணை வளையத்துல முதல்வரும் வரதான் கூடும்.
ம் ஓகே
அதனால அதுக்கும் சேர்த்து அவங்க பதில் சொல்லிடுறது நல்லது.
இங்க வந்து உண்மையிலே வந்து யோக்கியமா இந்த ஊழலை வந்து விசாரிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பாராளுமன்றத்தில் உட்கார வேண்டியதானே தரணும்.
ம் ஓகே.
தனி மனுஷன் தானே நீங்க.
பாராளும அவர் ராஜ்யசபால அவர் இந்த கேள்வி எழுப்பணுன்றீங்க.
பாராளுமன்றத்தில் இதுவரைக்கும் பேசவே இல்லை, இதுவரைக்கும் பேசல கேஸ்.
சரி
இந்த நிமிடம் வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதானியினுடைய இதை பத்தி தமிழ்நாட்டை தாண்டி அவர் வெளியவே பேசல. நான் ஓப்பனா சொல்றேன்.
சரி, அதுக்கான கேள்வி அதுக்கான பதில் மட்டும் வாங்கிக்கிறேன் மற்றவங்களோட முதல் கட்ட கருத்து. எஸ்,
முதல்வர் அதை ஆதரிப்பீர்களா என்று கேட்டால் நிச்சயமாக ஆதரிப்போம்.
அதை சொல்லியிருக்காரு.
ஜார்ஜ் பார்லிமெண்டரி கமிஷனுக்கு வந்து தேவைன்னு வந்தா தேவையானா நாங்கள் ஆதரிச்சு தான் வாக்களிப்போம், தேவைன்னு சொல்லுவோம்.
Correct, right,
அது வந்தால் அந்த விசாரணை ஆதரிப்போங்கிறத அக்செப்ட் பண்ணிப்போங்கிறத சொல்றோம். அது மட்டும் இல்ல, வேற எந்த விதமான ஃபார்மாலிட்டியில் அதை விசாரிச்சாலுமே விசாரணை என்கரேஜ் பண்றோங்கிறத சொல்றோம். இவங்க யாரும் சொல்றதுக்கு முன்னாடி அதானியை விசாரிக்கணும்னு கோரிக்கை வச்சுதான் அன்புமணி அவர்கள் இந்த விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்கள்ல நடந்த வெள்ள பாதிப்புகள், அது தொடர்பான மருத்துவ முகாம்கள்னால மருத்துவராக அவர் பல்வேறு இடங்களில் கலந்து இலவச மருத்துவ முகாம்களை இன்னைய வரைக்கும் நடத்திட்டு இருக்காரு. அதனால அவரால் அங்க போய் கலந்துக்க முடியல. நிச்சயமாக அன்புமணி அவர்கள் இந்த கேள்வியை எழுப்புவார்.
okay
அதற்குள்ளாக அதுக்கான பதிலையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம்.
okay.
ஜாயின் பண்ணுவோம், கண்டிப்பா எழுப்போம்.
ராஜ்யசபாலையும் இந்த விஷயத்தை அவர் எழுப்புவார் அப்படிங்கிறீங்க. ராஜ்யசபால இந்த விஷயத்தை முன்வைக்கலாம். இன்னொன்று ஜேபிசி எடுத்துட்டு வந்துட்டா அவங்க சொல்ற ஆர்குமெண்ட், திரு புகாரி சொல்ற ஆர்குமெண்ட்டும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் விசாரணை வரப்போது தமிழ்நாடு சேர்ந்து தானே, அது அதுதானே பிரதானமாக இருக்கணும்னு கேட்கிறார்.
திமுக ஆதரவா பேசக்கூடியவங்களே தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, அதானியோட வளர்ச்சி சந்தேகத்துக்குரியதா இருக்கு அப்படிங்கிற சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட அதானி செய்த முதலீடுகள் தமிழ்நாட்டு அரசாங்கத்தை கூட அவர் செய்யற டீலிங்ஸ் மேல சந்தேகம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். நிலக்கரி வாங்கின விஷயத்துல இருந்து டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கும்போது பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கோட்டேஷன் வாங்கியிருக்காங்க. ராஜஸ்தான்ல எட்டு லட்சத்துக்குள்ளார வாங்கியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்பது லட்சத்துக்குள்ள வாங்கியிருக்காங்க. சேம் டைம்ல ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மூணு லட்சம் ரூபாய்
டிரான்ஸ்ஃபார்மரா?
வரேன் குணா, அவர் முடிச்ச உடனே உங்கள்கிட்ட வர்றேன்.
மின்மாற்றி மூணு லட்சம் ரூபாய் வந்து கூட கொடுத்து வாங்கியிருக்காங்க.
எஸ்,
இந்த ஹை பவர் ஹை டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ்க்கான டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதுல நானூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி பாமக வந்து முன்னாடியே ஒரு அறிக்கை கொடுத்து அதுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. அதுக்கும் இந்த வகையில நடவடிக்கை எதுவும் இல்லை. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, திமுக செப்பரேட்டா சொல்றது ஆல்ரெடி கொடுத்து அதானி தொடர்புடையதா சொல்றேன், தொடர்புடையதா சொல்றேன்.
இது வந்து தனியா செப்பரேட்டா சொல்றீங்க, அதானியோட தொடர்பு இல்லாத வேற ஒரு அதுலயே தான் சொல்றீங்களா?
சோ இப்ப என்னன்னா, ஏற்கனவே இவர் அதானி தொடர்பான அறிக்கைகள் கொடுத்து விசாரணை பண்ணணும்னு சொன்னதுக்கு சந்தேகத்துக்குரிய நபரா இருக்க ஒருத்தரோட தொழிலை நீங்க ஏன் விசாரிக்க கூடாதுன்னு நாங்க கேட்கிறோம். இதே சிபிஐ விசாரணைக்கு சேர்த்து இதையும் கொடுங்கன்னு கேட்கிறோம்.
இது அவர் வந்து சந்தேக கேட்கறதில்ல, சந்தேகத்துக்குரிய தொழிலதிபர் தான் பாமகவும் நினைக்குதா?
கேட்கறதுல தான் தப்பு இல்லைல்ல. இப்ப அதானே வந்திருக்கு, நியூயார்க் கோர்ட்டா தானே கேட்டிருக்கு.
இல்லை, அது வர்றது வேற. பாமக நிலைப்பாட்டை கேட்குறேன். ஏன்னா இப்போ திமுக அது சஸ்பிஷியஸாக இருக்குன்றாங்க, காங்கிரஸ் சொல்லுது.
ஆமா, ஏன்னா அதானி மேலே எங்களுக்கு அதானி மேலேயும் சந்தேகமா இருக்கு, முதல்வர் மேலேயும் சந்தேகமா இருக்கு, தமிழ்நாடு மின்சார வாரியத்து மேலேயும் சந்தேகமா இருக்கு.
ஓகே, சரி,
அதனால ஏன்னா தமிழ்நாடு மின்சாரம் மேல மேல நஷ்டம் அதிகமாயிட்டே போகுது.
ஓகே
போன இந்த திமுக ஆட்சி வரதுக்கு முன்னாடி வரைக்கும் வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே, ஆமாம்,
விலைகளை ஏத்துனது மூலமா முப்பதுல இருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் தோராயமா கரண்ட் பில் ஏறி இருக்கு அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு.
ஓகே
இதை வந்து செந்தில் பாலாஜி வந்து அறிக்கையில மறுத்திருக்காரு தவிர என்ன ஆக்சுவலா ஏத்திருக்கோங்கிறத நம்பர் அவர் கொடுக்கவே இல்லை.
ஓகே
ஒரு பேச்சுக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து கூடுதல் வருமானம் ஆயிருக்குன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்துல போன அதே மின்துறை இப்ப இருபதாயிரம் கோடி ரூபாய் லாபத்துல போகணும்ல, முப்பதாயிரம் கோடி ரூபாய் அதிகமா. இந்த கேள்வியை கேட்கிறோம், இதை சொல்ல மாட்டாங்க.
ஓகே
எந்த விதமான கேள்விக்கும் வெளிப்படையான ஒரு தகவலை கொடுக்காததுனாலதான் இந்த கேள்வி, இந்த சின்ன ஒரு கேள்வி தான்.
ஓகே, நான் வர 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 முடிக்கிட்டு
முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வந்து அதிகமா வசூல் பண்ணிருக்கீங்க, ஒன்பதாயிரம் முதல் பத்தாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம்னு போன வருஷம் சொல்லியிருக்கீங்க.
ஓகே
முப்பத்தஞ்சு கூட வசூல் பண்ணிருந்தா இன்னைக்கு இருபத்தஞ்சு லாபத்துல வந்திருக்கணும்லங்கிற ஒரு எளிமையான கேள்விக்கு இதுதான் நம்பர், இவ்வளவுதான் வசூல் பண்ணணும், இவ்வளவு ரூபாய் லாபம் நஷ்டம் அப்படின்னு ஒரு கணக்கை செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்ல மறுக்கிறார்.
ஓகே ஓகே ஓகே, அந்த கேள்வி அவர்கிட்ட வைக்கிறோம்.
அதனாலதான் எங்களுக்கு என்ன அதிகம் சந்தேகம் வருது.
இன்னொரு கேள்வி கூட நான் கேட்டுறேன். அதானி அவர்கள் மீது சந்தேகம் இருக்கிறது, முதலமைச்சர் மீது சந்தேகம் இருக்கிறது, தமிழ்நாடு மின்வாரியம் மீது சந்தேகம் இருக்கிறது.
ம், கண்டிப்பா
மத்திய அரசாங்கம் அல்லது மத்திய மின்வாரியம் அது மேலே எந்த சந்தேகமும் இல்லையா?
எல்லாத்தையும் விசாரிங்க தானே கேட்கிறோம்.
இல்லை இல்லை, நீங்கள் மூணு பேரை பட்டியலில் விட்டீங்க சந்தேகம்னு.
செக்கி அமைப்பு எல்லா அமைப்பையும் விசாரிங்க தான் சொல்றோம்.
ஓகே, இல்லை அது ப்ரையாரிட்டியை தான் புகாரி கேள்வி எழுப்புறார்.
யாருமே விசாரிக்க வேணாம், யாரையுமே நம்ம சொல்லல. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிஷனோட பர்வியூக்குள்ளார் தான் B J P, central government, ruling party எல்லாருமே வராங்கல்ல, அதை தான் நாங்க சப்போர்ட் பண்றோங்கிறோம்.
ஓகே,
இந்த அடிப்படை கூட பார்க்காம இவங்கள சொல்றாங்க.
இல்லை அதுதான் சூரியபிரகாஷ், இப்போ நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தில் தொடங்கி அதானி, முதலமைச்சர் எல்லா எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குங்க, ஜேபிசி வேணும்ட்டா அது வேறு.
இப்ப பிரச்சனை எங்க தெரியுமா, இதுல யாராக இருந்தாலும் யார் மேலெல்லாம் முகாந்திரம் இருக்கோ யார் மேலெல்லாம் முகாந்திரம் இருக்கோ அவர்கள் எல்லார் மேலையும் விசாரிக்கணும் அப்படிங்கறத நம்ம சொல்றோம்.
ரைட்,
இதுல அன்புமணி அவர்கள் ஜே பி நட்டாக்கு கடிதம் எழுதினாரா, பார்லிமெண்ட்ல கேட்டாராங்கிறாங்க. இன்னைக்கு அதானி விஷயம் தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளாக பிரச்சனையாக இருப்பதற்கு காரணமே பாமக மட்டும்தான்.
சரி,
பாமகவோட தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் பாலு கலியபெருமாள் வழக்கறிஞர் அவர்களும் தொடர்ச்சியாக அறிக்கைகள் கொடுத்து இந்த விஷயத்தை நோன்றதுனாலதான் தமிழ்நாட்டில் இந்த மின்வாரிய சம்பந்தப்பட்ட ஊழல் நடந்திருக்குங்கிற பேச்சே வந்திருக்கே தவிர இது முழுசாக இன்னைக்கு பிரச்சனையாக மாற்றியது, பேசு பொருளாக மாற்றியதே பாமக தான்.
ஓகே ஓகே ரைட். பேச கேள்வி எழுப்பலாம். முக்கியமான சிக்கல்கள் குறித்து அறிக்கைகள் கொடுக்கறதுல பாமக எப்போதுமே முன்னணியில் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் முன்வைக்கிற ஒரு கேள்வி வந்து இந்த சந்தேகங்கள் இருக்கும்போது இதெல்லாம் தெளிவுபடுத்தணும். இன்னொன்று, வருமானம் வந்திருக்கு டிஎன்பி இவங்களுக்கு டிஎன்இபிக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வருமானத்தில் இப்போ என்ன நிலை அப்படிங்கிறத விளக்கவே மாட்டேங்கிறார் அமைச்சர்ன்ற ஒரு கேள்வியை வைக்கிறார்.
மிக தெளிவாக அண்ணன் செந்தில் பாலாஜி
முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கூடுதலாக வந்திருக்குன்னு அவங்க ஒரு நம்பர் சொல்றாங்க,
எஸ்டிமேட்
இல்ல அது எங்க இருந்து இல்ல, மிக தெளிவா எல்லா பத்திரிகைகளிலும் தமிழ்நாட்டில் வரக்கூடிய அத்தனை பத்திரிகைகளிலும் ஒரு பக்க அளவிற்கு விளம்பரம் கொடுத்தார் நமது மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி.
எவ்வளோ வந்திருக்குன்னாவது சொல்லணுமே அப்படின்னு கேட்குறாங்க. சரி
இன்க்ளூடிங் வார பத்திரிகைகள்லையும் கொடுத்தார்.
சரி,
எங்களுக்கான நாங்க எவ்வளவு கொடுக்குறோம், எவ்வளவு வருமானம், பக்கத்து மாநிலங்கள்ல என்ன மாதிரி இருக்கு, எங்களுக்கு மானியத்திற்கு எவ்வளவு தேவைப்படுது, அரசாங்கம் எவ்வளவு தந்திருக்கு, நாங்க வரி கட்ட வேண்டியது எவ்வளவு இருக்கு, எல்லாம் தெளிவா கொடுத்திருக்கிறாரு. தெளிவா கொடுத்த அப்புறம் முப்பத்தையாயிரம் கோடி வருமானம்னு அங்க எங்கேயுமே இல்ல. நாங்க எங்க முப்பத்தையாயிரம் கோடி வருமானம் எப்படி வருது? எப்படி ஒரு வருஷத்துல சார் நான் கேக்குறேன், ஒரு வருஷத்துல முப்பத்தையாயிரம் கோடி வந்து இபில வந்து டப்புன்னு வருமானத்தை எப்படி சார் கூட்ட முடியும்?
எவ்வளவுதான் சொல்லுங்க. சரிங்க,
எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்ல
அது எப்படி கூட்ட முடியும்?
பதினஞ்சாயிரம் இருபதாயிரமா இருக்கட்டும்
வேண்டியதானேன்னு கேட்குறாரு.
அது எப்படி கூட்ட முடியும்?
சொல்லுங்க, இருபதாயிரம்
ம்
இல்ல ஒரு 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 அருமா அவர் தான் தெளிவா கொடுத்திருக்காருங்க.
சொல்லுங்க, இருபத்தஞ்சாயிரம் சொல்லுங்க.
நீங்க பட்டியல் எடுத்து பாருங்க உங்க பாட்டுக்கு.
என்ன சொல்லிருக்காரு? அறிக்கையெல்லாம் படிச்சாச்சு.
சார் ஒன்னே ஒண்ணு கேஸ் நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான்.
நோ நம்பர்ஸ், நோ நம்பர்ஸ், எந்த நம்பரும் இல்லாம ஒரு அறிக்கை
ஒரு விஷயம் இப்ப இவரு சொல்றாருல தம்பி எங்க உட்கார்ந்துட்டு எல்லாத்தையும் விசாரிங்க எல்லாத்தையும் விசாரிங்க, இவர் சொல் சார், இவர் சொல்லிட்டு போயிடுவாரு.
சொல்லுங்க. இல்ல கேள்வியை மடை மாத்தாதீங்கண்ணா.
இவர் சொல்லிட்டு முப்பத்தையாயிரம் கோடி எங்க இருந்து வந்துச்சு காட்டுங்கிறேன்.
முப்பத்தஞ்சாயிரம் கோடி வந்துதா இல்லையா?
இல்ல நீங்க காட்டுங்க.
இல்லன்னா எவ்வளவுன்னு சொல்லுங்க.
ஏன் நீங்க சொல்றதுக்கு அவர் தான் நான் சொல்றேன்.
முப்பத்தஞ்சாயிரம் கோடி. நாங்க என்ன சொல்றேன், பாமக வந்து நான் என்ன சொல்றேன்னா, பாமக வந்து நான் உங்க பேச்சுக்கே வரேன், நான்
அமைச்சர் எடுத்து நான் கொடுத்திருக்காரு, நீங்க உட்கார்ந்து பாருங்க. நீங்க உங்க பாட்டுக்கு முப்பத்தையாயிரம் கோடி இருபத்தையாயிரம் கோடினா அவர் சொல்றாரு. அவர்
குற்றச்சாட்டை வைக்கிற நீங்க தான் சார் ஆதாரம் கொடுக்கணும்.
உங்க பேச்சுக்கே வரேன்,
நீங்க
என்ன சார் இது?
நான் உங்க பேச்சுக்கே வரேன்.
எங்க
ஒவ்வொரு
Burden of
முப்பத்தஞ்சாயிரம்
கொடுங்கிறேன்.
ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஒவ்வொருத்தரா பேசுங்க.
burden of
முப்பத்தையாயிரம் கோடி
நான் சொல்றேன்,
proof யாருக்கு
வருமானத்துக்கு வழியை கொடுங்க.
உங்க பேச்சுக்கே
தானே?
கான்சன்ட்ரேட் வர வர கான்சன்ட்ரேட் வரேன்.
வரேன். சரி, முப்பத்தஞ்சாயிரம் கோடி இல்லைங்கிறீங்க, கூட ஐயாயிரமோ பத்தாயிரம் கோடியோ கூட குறைச்ச இருக்குன்னா என்னதான் இருக்குன்னு சொல்லுங்க.
அதான் உங்களுக்கு அவர் தெளிவா கொடுத்திருக்காருங்க. அந்த அறிக்கையில இருக்குங்க, பத்திரிகையில
என்ன கொடுத்திருக்காரு? நம்பர் என்ன நம்பர் கொடுத்திருக்காரு?
சரி வர
அறிக்கையை படிச்சீங்களா
முழுசு இருக்கு.
வர வர
இல்லையா?
ஒரு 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 பக்க பத்திரிகையில அவர் தெளிவா இந்த ஆண்டு இந்த வருமானத்தின்
அறிக்கையில என்ன இருக்கு?
சரி
என் அதெல்லாம் சொல்லவே இல்லை அவரு.
மூலம் இந்த விலை ஏற்றலின் மூலம் எங்களுக்கு
சரி, இப்போ ஓகே, அதுல
அறிக்கையில சொல்லவே இல்லைங்கிறத சொல்றேன்.
வந்திருக்கிறது எத்தனாயிரம் கோடி.
என்ன உங்க உங்க சந்தேகம் என்ன அதை கேளுங்க. இப்போ
பத்தாயிரம் கோடி நஷ்டத்துல வந்து மின்சார வாரியம் இயங்குதுன்றாங்க.
சரி
முப்பதுல இருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வருமானம் இங்க ஏற்றி இருக்கணும். ஏன்னா யூனிட் வைஸ் ஏத்தின கட்டணம் மாசம் ஒன்னா மாத்தல ரெண்டு மாசத்துக்கு ஒருத்தர் எடுக்கிறாங்க.
சரி சரி,
அது யூனிட் கன்சப்ஷன் ஜெனரல் பேசிஸ்ல இவ்வளவு வந்திருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று சொல்றோம்.
ஓகே ஓகே
அப்படின்னா மின்சார வாரியம் லாபத்துக்கு போயிருக்கணுமே. இன்னைக்கும் நஷ்டம் அதிகமாகி ரெண்டு லட்சம் கோடி நோக்கி நஷ்டம் போயிட்டு இருக்கே. சாதாரண பொதுமக்கள் கையில இருந்து
ஓகே.
இல்ல
காசு கட்டி
இந்த இந்த
நஷ்டம் வேற கடன் வேற தம்பி, நீங்க நஷ்டத்தையும்
அப்படிங்கிற
முப்பத்தஞ்சாயிரங்கிறத என்ன அடிப்படையில் நீங்க முடிவுக்கு வர்றீங்க?
கடனையும் போட்டு தாங்கிக்கிட்டு இருக்காதீங்க.
முப்பத்தஞ்சாயிரம் கிடைச்சிருக்குங்கிறதுக்கு.
இவங்க மீன்ஸ் எவ்வளவு டோட்டலா வந்து டொமஸ்டிக் கன்சம்ஷன், கமர்ஷியல் கன்சம்ஷன், அதுக்கு இவங்க ஏத்தின ரேட்ஸ், இதோட அப்ராக்சிமேட் கால்குலேஷன்ஸ் தான் இது.
ஓகே ஓகே Okay
after loss fifteen percent மேலே லாஸ் வச்சு கொடுக்குறாங்க, லாஸ்லாம் போக இவ்வளவு இருக்குங்கிற அப்ராக்சிமேட் கால்குலேஷன், அசம்ஷன், எஸ்டிமேஷன்.
ஓகே இது உங்களோட கணக்கீடு, assumption, estimation.
இது கேள்வியா கேட்கிறோம். இது வந்து இது வந்து ஒரு பெரிய ரகசியமான விஷயமோ ரொம்ப கண்டுபிடிக்கிறதுக்கு காம்ப்ளெக்ஸான விஷயமும் கிடையாது.
Okay okay right, சரி
அவங்களுக்கு வந்து புக் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்ல பார்த்தா தெரிய போகுது எவ்வளவு ரூபா கலெக்ட் பண்ணிருக்கோம், எவ்வளவு ரூபா ப்ரொஜெக்ஷன் ரெண்டுமே அவங்களால சொல்லிட முடியும் போது ஏன் அதை லாபமா நஷ்டமாகிறது இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டாங்கிறத கேட்கிறோம்.
சரி, ஓகே. ஸோ அதையும் சேர்த்து தான் இந்த சந்தேகம் வருது அப்படிங்கிறீங்க.
ஆ பொதுமக்கள் மேல மேல செலவு பண்ணிட்டு இருக்காங்களேங்கிறனால தான் நாங்க கேட்கிறோம்.
சரி புகாரி, எஸ் புகார், அந்த டேட்டாவை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன்.
அவ்வளவுதான்.
எஸ் சூர்யா, உங்கள்கிட்ட வரேன்.
மொத்தமா டைவர்ட் ஆயிட்டோம் போயிட்டு இருக்கோம்.
ம் ஆ
இப்போ அதானி தொடர்பா தமிழ்நாட்டில் வைக்கக்கூடிய நாலு முக்கியமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒன்று வந்து ஸ்மார்ட் மீட்டர்ஸ் வாங்கின விஷயத்துல வந்து மூணு கோடி ஸ்மார்ட் மீட்டர்ஸ்க்கு மார்க்கெட் ரேட் விட ரெண்டாயிரம் கூட கோட் பண்ணிருக்காங்க.
ம் ம் ஓகே
வாங்கி ஒன்றரை வருஷம் ஆன ரேட்டை இப்போ அதை கோட் பண்றாங்க, இதை அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஓகே ஓகே
கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு இதனால் நஷ்டம் ஏற்படும்.
ம் ஓகே
சோலார் பவர் வாங்கினதுல யூனிட் கணக்குப்படி பார்த்தாலே குறைஞ்சபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாடு அரசுக்கு நஷ்டம் ஏற்படும்.
ம்
டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கின விஷயம் நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு டிரான்ஸ்ஃபார்மர் மார்க்கெட் ரேட்டை விட மூணு லட்சம் ரூபாய் கூட வாங்கினதுனால நானூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும்.
ம் எஸ் சரி
இப்ப அடுத்து அதானி கார்பரேஷன்ல இருந்து நிலக்கரி வாங்குறது இவங்க ஒப்பந்தம் போடுறதுனால அதுல வர நம்பர்ஸ் அதுவுமே சந்தேகத்துக்குரியதாகவும் தமிழ்நாடு அரசுக்கு நஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய இதை விசாரிக்க வேண்டும்.
ஓகே
தமிழ்நாடு அரசே முன் வந்து இதை விசாரிக்க வேண்டும். சிபிஐ விசாரணையோ அல்லது சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு டீம் பேசிஸ்ல அப்பதான் நியாயமா இருக்கும்.
சரி
ஏன்னா தமிழ்நாட்டோட மின்சாரத்துறை அமைச்சருக்கு சேர்த்து நம்ம குற்றம் சாட்டுகிறோம் போது அந்த மாதிரி வர ஒரு ஒரு விசாரணை வேணும் நம்ம கேட்கிறோம்.
ஓகே
இதுவும் அதே சமயம் அந்த அதானி இந்தியா முழுக்க செய்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு ஜேபிசி வைக்கிறாங்க, பாராளுமன்ற குழு வருதுன்னா அதை முழுமையாக ஆதரிக்கிறோம், சப்போர்ட் பண்றோம், விசாரணை தேவைங்கிறத நம்ம சொல்றோம்.
எஸ் ஒரு இது விஷயம் என்ன, குணசேகரன் அரவிந்த் குணசேகரன் என்ன சொல்றாருன்னா, ஒரு கடிதம் எழுதுறதுங்கிறது அவர் வெள்ள நிவாரண பணிகளுக்கு போயிருந்தாலும் செய்ய முடியக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று, இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய இவ்வளவு குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளக்கூடிய அதானி, ஏன்னா அதானியை சந்தித்தாரா இல்லையா அப்படிங்கிற இடத்துல இருந்து முதலமைச்சர் மீது இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய இடத்துல பிரதமரும் அவரும் பொது தளத்தில் வரும்போது ஒரு கடிதம், ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியாக இது வந்து முறையா, ஒரு அதானி மாதிரி தொழிலதிபரோடு இருக்கு அப்படின்னு கேட்கறதும் இருந்தா அது நியாயமா இந்த பக்கம் வந்துடும் இல்லையா?
ம் இதே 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 விஷயத்தை ஏன் சொல்றேன்னா, இதே ஸ்டாலின் அவர்கள், அம்பானி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை வீட்டில் வந்து சந்தித்தார்.
சரி
அவரோட ஒரு குடும்பத்தோட வந்து குடும்பமா சந்திச்சாங்க.
சரி
அதே நாங்கள் எந்த விமர்சனமும் செய்யவில்லை.
சரி
அதானி உங்க தெரு வரைக்கும் வந்தாரே, போலீஸ்காரங்க மிச்ச பேர் போலீஸ் மீடியாக்காரங்களும் தடுத்துட்டாங்களே, அதானி யாரை வந்து சந்தித்தார் நாங்க கேட்கிறோம்.
சரி சரி
அது ரகசியமாக நடந்தது. அது வந்து டிபிஐஆர் வந்து அதை பத்தி தகவலே வெளியிடல.
ம்
மக்கள் தொடர்புத்துறை வந்து அம்பானி வந்தாரு, அம்பானி பார்த்தாருன்னு சொன்னவங்க அதானி வந்தாரா பார்த்தாரா இல்லையான்னு சொல்லவே மாட்டாங்க.
சரி.
ஆறு மாசமா மறுக்கிறாங்க.
இன்னைக்கு அவர் மறுக்கிறார், உறுதியாக சட்டமன்றத்தில் மறுத்திருக்கிறார்.
அப்போ அப்போ தன்னுடைய தெரு வரைக்கும் வந்தவர் யாரை பார்த்தாருன்ற கேள்வி இன்னைக்குமே மிச்சம் இருக்கு.
தெரு வரைக்கும் வந்தாருன்னு எதை வச்சு சொல்றீங்க தம்பி?
பத்திரிகை செய்தியை வச்சுதான் சொல்றோம். ஆனந்த விகடன்ல வந்தது, ஆனந்த விகடன்ல வந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்தது, ஆனந்த விகடன் வந்தது.
பத்திரிகை செய்தி தான் அது தான் நாங்க சொல்லிட்டோம். அப்புறம் அதுக்கு மேல என்ன இருக்கு? பத்திரிகையில ஆயிரம் வருது. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் லிச்சன்சியான்னு ஒரு தீவு வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
ஏதோ யூடியூப் சேனல்லையோ பத்து பேர் இருக்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லயோ வந்த விஷயம், வாட்ஸ்அப்ல வந்த விஷயம் கிடையாது.
பேசலாமா? அத பத்திரிகையில வந்துச்சு, பத்திரிகையில வந்துச்சு
சரி சரி சரி, ஓகே
ஆத்தென்டிகேட்டரா நூறு ஆண்டுகளுக்கு மேல இயங்கக்கூடிய பத்திரிகைகள் வந்த செய்தியின் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கிறோம்.
சார்.
இதை அவங்க மறுக்கல.
பல நேரங்கள்ல
ஓகே,
இப்போ இதுல கேள்வி என்னன்னா, அவர் அரவிந்த் அவர்கள் சொல்லும் போது சொன்னாரு, ஜே பி நட்டாக்கு கடிதம் எழுதல, அறிக்கை அப்படிங்கறதே முதல் கட்டமா தமிழ்நாடு அரசை நோக்கி தான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
சரி,
நேரடியாக தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
okay
Rajya Sabha எம்பியா நாங்க இருந்தாலும் தமிழ்நாட்டோட சார்பா நாங்க நிக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களோட பணம் ஒன்றரை லட்சம் கோடி, ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஆல்ரெடி நஷ்டத்துல கடன்ல போயிட்டு இருக்கு.
right, okay
மேல மேல மின்சார வாரியம் நஷ்டத்துல போகுதே, இந்த ஊழல்கள் தான் தமிழ்நாட்டு மக்களோட
okay,
இது ஊழல் இங்க கிடையாது
நஷ்டத்துக்கு காரணம் நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம்.
சரி, ஓகே ஓகே, சரி, okay,
இல்ல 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 ஊழல் நாங்க சொல்லல, ஊழல் இருக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்கிறோம், அதை விசாரிங்கன்னு தான் சொல்றமே தவிர நீங்க அவருக்கு கடிதம் இல்ல, இவருக்கு கடிதம் இல்ல, பார்லிமெண்ட்ல கேட்கல, அசம்பிளி அறிக்கை வந்திருக்குல்ல, நீங்க நீங்க உங்க மேல தப்பு இல்ல, விசாரணை பண்ணுங்கன்னு கேட்கிறோம்.
right okay right right விசாரணை பண்ணணும். ஒரே ஒரு கூடுதலான கேள்வி என்ன வரும்னா, ராஜ்யசபா உறுப்பினராகவும் அவர் இருப்பதனால அவருடைய மக்கள் அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க? நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரலை எதிர்கொலிக்க வேண்டும்.
இப்போ இல்ல, இது வந்து அடிக்கடி இது வருது.
அப்ப இந்த குற்றச்சாட்டை அங்க வைக்கணும்.
இது சம்பந்தமா என்ன பதில்னா, அதிமுகலயோ திமுகவிலையோ பத்து பதினைந்துக்கு மேற்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ராஜ்யசபா லோக்சபாக்கு போனாலும் அவங்கள தாண்டி கட்சி தலைவர், துணை முதல்வர் அந்த மாதிரி ஆட்கள் கட்சியை ரெப்ரசென்ட் பண்ற டாப் டூ த்ரீ லீடர்ஸ் இருக்காங்க, அவங்க போறாங்க.
Okay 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 yes, சரி, ஓகே,
அன்புமணி அவர்கள் கட்சியோட தலைவர் அப்படிங்கறனாலையும் மருத்துவர் ஐயா வந்து வயது முதிர்ந்த காரணத்தினால் எல்லா இடத்துக்கும் அவங்களால போக முடியாதனாலும் அன்புமணி அண்ணன் அவர்கள் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வேண்டியிருக்குங்கிறதுனால தான் இந்த ரிஃப்ளெக்ட் ஆகுது.
சரி, ஓகே, சரி, ஓகே, ரைட், ஃபைன், ரைட், ஓகே.
சார். ஒரே ஒரு கேள்வி சார்.
ரொம்ப சுருக்கமாக சார் நிறைவு பண்ணுங்க, செய்தி நேரம்.
ஒன்னா இல்ல, ஒன்னே ஒண்ணுதான். மக்களுக்காகத்தானே கேள்வி கேட்க போறீங்க
அதான்
இங்க வெள்ள
பாராளுமன்றத்துக்கு.
சார் சொல்றாரு, அறிக்கைகள்
நிவாரண மக்கள் செத்துட்டு இருக்காங்க
ஏங்க நீங்க பாராளுமன்றத்துக்கு போறதுக்கு பதிலாக
மூலமாகங்கிறாரு.
ஐயா, மக்கள் செத்துட்டு இருக்காங்க ஐயா,
இங்கேயாவது ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் இருங்க தம்பி.
இல்ல சார், அவர் அவர் என்ன சொல்றாரு?
ஏழு நாளா தண்ணி நின்றுட்டு இருக்கு.
இல்ல நீங்க பேசுனீங்கல்ல, நீங்க
சரி
இதுக்கு என்ன பதில்?
பேசுனீங்கல்ல, நீங்க பேசுனீங்கல்ல, யாரு நான் திரும்ப அந்த கேள்வி கேட்பேன்.
அவர் ஒரு மருத்துவர் போய் மருத்துவ முகாம் நடத்துறாரு. இதை விட அங்க போய் கேள்வி கேட்கல நீங்க சொல்றீங்கல்ல, இது மாநில அரசு செய்யாததுனாலதான் நாங்க போய் செய்யறோம்.
மருத்துவ முகாம் நடத்துற நான் தான் பார்த்தேன். அவர் ஸ்டெதஸ்கோப்போட இயரிங் வந்து எங்க கழுத்துல கிடக்குது, அதை வச்சுட்டு போட்டோ கொடுக்குறாரு.
திமுக அரசு செய்யவில்லை. திமுக அரசு அந்த வீடியோ முழுசா பாத்தீங்களா?
இதுதான் உங்க மருத்துவ முகாமா?
இல்ல, இது எவ்வளவு ஒரு பொய் பிரச்சாரம் பாத்துங்க.
இது உங்க மருத்துவ முகாமா?
அந்த மருத்துவ முகாமோட வீடியோ இதை பத்தி நான் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துடணும்.
நான் கேட்கிறேன். அவரு மருத்துவர் அந்த கோட் போட்டு ஸ்டெதஸ்கோப் கழுத்துல கிடக்கு சார்.
ஏன்னா அவர் முடிச்ச உடனே சொல்லுங்க.
சார், அதான்
ஏனென்றால் இருங்க
சார் அவர்
அவர்
நான் சொல்றேன்,
பேசுனா நான் அமைதியா இருந்தனா இல்லையா?
விளக்குறேங்கிறார். இல்ல அவர் விளக்குறேங்கிறார், அந்த விஷயத்தை விளக்குறேங்கிறார்.
ஒத்துக்கிறாரா இல்லைன்னு கேளுங்க. என்னன்னா, மருத்துவர் தமிழரசி ஆதிமூலம் அவர்கள் இந்த பையனுக்கு ஸ்டெத்தாஸ் வைங்க, உங்கள்ட்ட வைக்கணும்னு அவன் கேட்கறாங்கிற வீடியோ ப்ரூஃப் சோசியல் மீடியா ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு.
சரி, ஓகே,
அந்த பையனோட சந்தோஷத்துக்காக ஸ்டெத்தாஸ் வைக்கிறாரு.
சரி
வச்சுட்டு போனவன சரி வாடான்னு கூப்பிட்டு
ஏன் பையன்
சரி, okay, right right, fine, okay okay, சரி,
திரும்பவும் காதுல வச்சு அவனை முழுசா செக் பண்ணி is all fine. இது மொத்தமே வந்திருக்கு. இப்ப என்ன பண்றாங்க திமுக காரங்க, இதை cut பண்ணி அந்த பையனோட ஆசைக்கு வைங்கன்னு அந்த பாட்டி சொன்னாங்கல்ல, அதை வச்சதை வச்சு காதுல வைக்காம இவர் பாக்குறாரு, இது எப்படி அதிசயம்னு கதையை சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே, ரைட், ஓகே, சரி, ஓகே, சரி, ரொம்ப சுருக்கமா சார்.
நம்ம அதை விட்டுருவோம் சார். இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நாங்கள் எங்கள் மடியில் கனமில்லை.
ஓகே, சரி சரி, ரைட்.
மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை போல நாங்கள் யாரையும் சந்திக்கவும் இல்லை. நான் கேட்பது என்னவென்றால், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு குரல் கொடுத்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி வந்தால் அது இல்ல.
தயார்னு பாமக சொல்லிடுச்சு. பாஜக, தமிழ்நாடு பாஜக என்ன சொல்லுதுன்னு கேட்போம்.
பாமக இதுவரைக்கும் சொல்லலீங்க.
பாமக சொல்லிட்டாங்களே
என்ன
சொல்லிருச்சுங்க,
அறிக்கையில
சொல்லியிருக்காங்க சார்?
அறிக்கை வந்துருச்சுங்க, அண்ணனும் பேட்டி
தயார்ன்றாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க சார்.
கொடுத்திருக்காங்க.
சரி, நாடாளுமன்றத்தில் சொல்லி, சரி, ஓகே, ரைட், சரி
நான் கேட்கறது என்னன்னா, ஒரு நேரமாவது பிரைம் மினிஸ்டர் லெட்டர் எழுதுங்கிறேன். நீங்க அன்புமணி ராமதாஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மக்களோட இருக்கார் சார், நான் மறுக்கல சார்.
சரி
எங்க சீஃப் மினிஸ்டர்
ஜெனரல் செக்ரட்டரி யாராவது ஒரு ஆள் இருப்பாங்கல்ல,
சரி
ஸ்டாலினே என்ன லெட்டர் எழுதல,
யாராவது ஒரு ஆள் லெட்டர் எழுதுங்க.
சரி, ஓகே,
சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் எழுதினாரா?
ஏன் நீங்க அதாவது பாஜகவை கேள்வி கேட்க மாட்டீங்க, பாஜக கேட்க மாட்டீங்க.
உங்களை கேட்கிறேன், சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் வந்து கேள்வி லெட்டர் எழுதினாரா ஜே பி நட்டாவுக்கு?
யாரு எழுதிருக்காரா பாராளுமன்றத்தில்?
எங்க எழுதிருக்காரு?
எதுக்கு பாராளுமன்றத்தில் எங்க எம்பிக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க?
பாராளுமன்றத்தை நீங்க நீங்க கேட்ட நானும் வரேன். நீங்க அதே ஜே பி நட்டாவுக்கு இவர் லெட்டர் எழுதினாரா? இல்ல இல்ல, முதல்வர் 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 ஏன் எழுதல?
யாருக்கு யார் எழுதணும்? யார் எங்க எம்பிக்கள் அங்க இருக்கும்போது நாங்க எதுக்கு எழுதணும்? உங்க எம்பி இங்க இருக்காரு, நீங்க எழுதணும்.
முதல்வர் ஏன் எழுதல? நீங்க கேட்ட கேள்வி தான் நான் உங்களை கேட்கிறேன்
எங்க எம்பி அங்க கேட்டுட்டு இருக்காங்க.
சரி,
இது
ஐயா.
ஓகே ஓகே
நீங்க கேட்ட கேள்வியே
என்ன கேள்வி இது? இல்ல
ரைட், ஓகே ஓகே.
நான் உங்களுக்கு கேட்கிறேன்.
இல்ல, உங்க கேள்வியை முதல்ல
செய்தி கண்ணார். ஓகே,
உங்க மேல உள்ள குற்றச்சாட்டுக்கு முதல்ல விசாரணை
அறிவுபூர்வமா கேளுங்க.
இல்ல
பண்ணுங்க.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க குரல் கொடுத்துட்டு இருக்காங்களா இல்லையா?
கிட்டத்தட்ட
சரி
எங்க எங்க எம்பி அங்க பேசுறாங்களா இல்லையா?
பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல
சரி, நன்றி
நீங்க தான்
பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்,
நன்றிங்க, நன்றி
சொன்னீங்க எங்களுக்கு ஒரு எம்பி தான் இருக்காங்கன்னு.
அதாவது பதினைந்தாம் கோடி ரூபாய்க்கு மேல லாஸ் ஏற்பட்டிருக்கு தமிழ்நாடு
ரெண்டு ரெண்டு பேரும். சரி
யாருக்கு?
அரசுக்கு.
எதுக்கு
அதானியோட பண்ண டீல்ஸ்னால நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம். அதை ஏன் விசாரிக்க மாட்டீங்கன்னு கேட்கிறோம்.
நீங்க வைப்பீங்க? உங்க குற்றச்சாட்டு ஒன்னும் ப்ரூஃப் கிடையாது.
சரி, ரைட், ஓகே.
பூரா உங்க பாட்டுக்கு ஃப்ராடுலன்ட் ஸ்டேட்மெண்ட்.
அண்ட் இது நாங்களா சொல்லல, அறப்போர் இயக்கம் மாதிரியான பொதுவான அமைப்புகள் சொன்னதான் இந்த குற்றச்சாட்டு.
விவாதம் வரட்டும். ஜேபிசி வருதான்னு பார்க்கலாம். சரி, நன்றி நன்றி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.